Hi friends, welcome to Vishu creation. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பீர்க்கங்காய் வச்சு சுவையான பீர்க்கங்காய் துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த துவையல் செய்கிறதுக்கு முந்நூறு கிராம் அளவுள்ள ஒரு பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். பீர்க்கங்காயோட தோலை நம்ம முழுசாக சீவ தேவையில்லை, அப்படியே துவையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட இந்த ஓரங்கள் ஷார்ப்பாக ஒரு எட்ஜஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்தால் போதும். நம்ம அந்த தோல் மட்டும் சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அந்த எட்ஜஸ் மட்டும் நான் சீவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காயை இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்தாச்சு. அது கூடவே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு பெரிய துண்டு இஞ்சி நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பூண்டு உரித்து எடுத்துருக்கேன். அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுள்ள புளி, ஒரு ஸ்பூன் உளுந்து, அதோட ஒரு கைப்பிடி அளவு புதினா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். வாங்க இப்போ துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்துகிட்டு அடுப்பில் வச்சு அது நல்லா சூடானதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா ப்ரௌன் கலராக பொரிஞ்சதும் அதோட இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதோட வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையும் தக்காளியும் ஒன்றாவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அதோட நறுக்கி வச்சுருக்க பீக்கங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி வதக்கிடலாம். இதையும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீக்கங்காயும் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதும் அது கூடவே கழுவி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதோட புதினாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். புதினா கொத்தமல்லி நல்லா சுருண்டு வெங்காயம் தக்காளி பீக்கங்காய் எல்லாம் சேர்த்து அதோடு சேர்த்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க புளியும் அதோடு சேர்த்துக்கலாம்.
புளியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். புளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் பீக்கங்காயில் நார்மலாகவே தண்ணி விடும். அந்த தண்ணி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கியதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காம நல்லா கட்டியாக மைய அரைக்க பாருங்கள். தேவைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது நாம் இதை தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் அதோட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதோடவே கால் ஸ்பூன் அளவு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் அதோடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த துவையலை சேர்த்துக்கலாம். துவையலை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை அலசி அதில் ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி எதுவும் இதில் ஆட் பண்ண வேண்டாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு மேலே தெரியும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் சாதம், இட்லி, தோசைக்கு ரொம்ப அருமையான சைடிஷ்ஷாக இருக்கும். பீக்கங்காய் பிடிக்காதவங்க கூட இந்த துவையலை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வெளியில் வச்சு டூ டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் ஒன் வீக் வரை வச்சு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இதை ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.